ஹலோ கைஸ், நேற்று ayyanarthunai full episode ரொம்ப அப்படியே ஒரு மன நிறைவோடு பார்த்த மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு இந்த எபிசோட் பார்க்கறதுக்கே. அதாச்சும் நிலா வந்து சேரனுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம், நம்ம இங்கே சும்மா தானே இருக்கோம், இவரே நிறைய வேலை பார்க்குறாருன்ற ஒரு மோட்டிவில் அவங்க வந்து இந்த வாசல் பெருக்கி தள்ளுறது, கோலம் போடுறது, காஃபி போட்டு கொடுக்கறது, சாரி காஃபி இல்லை டீ டீ போட்டு கொடுக்கறது, விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்றது எல்லாம் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நேற்று வந்து இதெல்லாம் நடந்துச்சு. ஓகே, இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்க அப்பா, சோழனோட அப்பா, அவரும் வந்து இந்த ஒரு ஒரு விஷயத்தையும் ரசித்தார். கோலம் பார்த்துட்டு இது கண்டிப்பாக அந்த பொண்ணு தான் போட்டிருக்கணும்ட்டு அவர் பீடி பிடிச்சிட்ருப்பாரு. இந்த அழகான கோலத்தில் போடுறதுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுருவார். அந்த சீன்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி உள்ளே வந்து சாமி கும்பிடும்போது இவரும் வந்து கையெடுத்து கும்பிட்றது, தொட்டு இது பண்ணுறது, அந்த சீன்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்க. அவங்க அப்பாவும் வந்து அதை என்ஜாய் பண்ணி பண்ணுறாரு. அதே மாதிரி பல்லவனும் பல்லவன் வந்து அழும்போது அவங்க அப்பாவும் அழுவார். இந்த மாதிரி பல்லவன் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலலாம் பார்த்துருக்கேன், குடும்பமாக சாமி கும்பிடுவாங்க, சாமி பாட்டு போடுவாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க. அவங்க அம்மாலாம் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்நாக்ஸ் சமைச்சு வைப்பாங்க, சாப்பிடுவாங்கன்னு சொல்லும்போது அங்கே இருக்கவங்க கண் கலங்குறதை விட அவங்க அப்பா கண் கலங்க அந்த சீன்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அதே மாதிரி பல்லவன் நேற்று ரொம்ப க்யூட்டாக நடிச்சிருந்தார். அதாவது எட்டு அந்த கோலம் போடுறதை பார்த்துட்ட உடனே அப்படியே அவர் அந்த அந்த முகத்தை பார்க்கணுமே, அப்படியே செமையாக ஹாப்பியாக, ஐயோ எட்டு புள்ளி கோலம் நம்ம வீட்டு முன்னாடியா அப்படின்ட்டு ரொம்ப ஹாப்பியாக பார்ப்பான். சாமி கும்பிடும் போதெல்லாம் அவருக்கு கண் கலங்கி அழுகையே வந்துடும். இந்த மாதிரி நம்ம வீடும் மாறாதான் நான் ரொம்ப வருஷமாக ஏங்கிட்டு இருந்தேன், இப்போ தான் நடக்குது, ரொம்ப சந்தோஷம். உடனே நிலா வந்து நீ சாமி பாட்டு சொன்னல அதுதான் மிஸ்ஸிங், நீ போடுன்னு சொல்லுவாங்க. அந்த சீன்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க பார்க்கறதுக்கு. நீங்களும் கண்டிப்பாக இந்த சீன்ஸ்லாம் ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், இதுக்கு நெக்ஸ்ட் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.